Are you ready? Hi, நான் மோகன்தாஸ், deltas ஃபார்மா கம்பெனியோடைய சவுத் இந்தியா ப்ரொமோட்டர். இந்த கம்பெனி deltas ஃபார்மா அப்படிங்கிறவங்க நாற்பது வருஷமா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்காங்க. ஓன் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இந்தியாவில் மட்டும் இல்லாம வேர்ல்டு வைடா ஒரு இருபத்தி ரெண்டு கண்ட்ரிக்கு ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். Are you ready? இது யாருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழில் முனைவோராகணும்னு நீங்க நினைக்கிறீங்க, மாதம் ஒரு நியாயமான லாபமான ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, சின்னதான ஒரு முதலீட்டில் ஒரு தொழில் நாம ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. இது எந்த மாதிரியான ஒரு பேஸ் இருக்குங்க, எந்த மாதிரியான ஒரு நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இன்னைக்கு இந்தியா மட்டும் இல்லை, வேர்ல்டு வைடாவே மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். மருத்துவ உலகம் மிக வேகமாக வளர்ந்துட்டு இருக்குது. அதுலேயும் முக்கியத்துவம் முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா ஆயுர்வேதம் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இன்னைக்கு கிடைச்சிட்டு இருக்குது. அந்த ஆயுர்வேதத்தில் அட்வான்ஸ் ஆயுர்வேதம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்து தான் இந்த deltas ஃபார்மா அப்படிங்கிற நிறுவனம் மிக வேகமாக தன்னை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ கிரியேட் ஆயிட்டு இருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, health education and awareness for life. இன்னைக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுக்குள்ள மனுஷங்க போயிட்டு அதற்கான தீர்வை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ற கணக்கில். ஆனால் நீங்களும் நானும் நம்ம deltas கம்பெனியும் சேர்ந்து எப்படி ஒர்க் பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, இப்போ இவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ் நம்மளுடைய சொசைட்டியில் இருக்கு. லைக் டயபெட்டிஸ் ஆகட்டும், obesity, high B P, cholesterol, orthopaedic problem, P C O D problem, piles, eye eye problem, digestion complaint, male care, female care, vitality problem, gynaec issues, psoriasis complaint, detoxification, immunity, anaemia, liver health, stress, skin issues, hair fall, then kidney problems. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் அன்றாட லைஃப்பில். பட் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி நம்ம சொல்லியிருக்காங்க இல்லையா, வருமுன் காப்பதே சிறந்தது, prevention is better than cure. அந்த மாதிரி அடிப்படையில் நம்மளுடைய சமுதாயத்துக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம், அவேர்னஸ் கொடுக்க போகிறோம். எந்த மாதிரி அவேர்னஸ்? வாழ்க்கையில் எப்படி நம்ம நோய்வாய்ப்படாமல் ஆரோக்கியம் இருக்க முடியும் அப்படிங்கிற அவேர்னஸ் கொடுக்க போகிறோம். அதே நேரத்தில் இப்போ நம்ம பார்த்த இத்தனை ப்ராப்ளத்துக்கும் ஒரு நேச்சுரல் ரெமெடிஸ் நம்ம கொடுக்க போகிறோம். யாரெல்லாம்? நீங்கள், நான், நம்ம கம்பெனி இணைஞ்சு இதுக்கான பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த business ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போடணும்ல, நீங்கள் போட போகிற ஆஃபீஸ்க்கு உண்டான வாடகையை நீங்கள் கொடுக்க வேண்டாம், கம்பெனியே கொடுக்க போகுது. சரி, இப்போ ஆஃபீஸ் போட்டாச்சு, அந்த ஆஃபீஸை டிசைன் பண்ணணும்ல, அலங்கரிக்கணும்ல, அதுக்கு நம்ம செலவு பண்ணணும்ல, நம்ம பண்ண வேண்டாம், அதையும் கம்பெனியே பண்ணி தராங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு ஜப்பான் டெக்னாலஜியில் தயார் பண்ணிருக்கக்கூடிய பாடி அனலைசிங் மிஷின் அப்படின்னு சொல்லுவோம், பிஎம்ஐ மிஷின் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல ஆரோக்கிய குறைபாடு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு டயக்னைஸ் பண்ணுறதுக்கான மிஷின். இதனோட விலை ஏறத்தாழ ஒரு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருது. இந்த மிஷின் நம்மளுடைய இந்த பிஸ்னஸ்க்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஆனால் இதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டியதில்லை, பணம் போட்டு இதை வாங்க வேண்டியதில்லை. நம்ம deltas நிறுவனம் இதையும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே தராங்க. இவ்வளோ பெனிஃபிட் கேட்டீங்களே, இதையும் கேளுங்க. இந்த பிஸ்னஸ்க்குள்ள நீங்கள் வர்றது மூலமாக எந்த விதமான செலவும் இல்லாமல் ஒரு டூரையும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அது இன்டர்நேஷனலாகவும் இருக்கலாம், டொமஸ்டிக்காகவும் இருக்கலாம். இதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டியதில்லை. கம்பெனியே ஃப்ரீயாக உங்களை டூர் கூட்டு போகுது. இப்போ இந்த business எடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, ஆனால் இதை பற்றின நாலேஜ் இல்லை, இதை பற்றின அனுபவம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதை பற்றி கவலைப்படுறீங்களா? கவலையே வேண்டாங்க. இந்த இந்த business நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு தேவையான ட்ரைனிங் பதினஞ்சு நாளைக்கு கம்பெனி ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. ஃப்ரீயாக கொடுக்கறது மட்டும் இல்லை, அதை உங்களை மானிட்டர் பண்ண போகிறாங்க, கைட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு இது மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து உங்களை கௌரவப்படுத்த போகிறாங்க, ஹானர் பண்ண போகிறாங்க, உங்களை சாதிக்க வைக்க போறாங்க, ஜெயிக்க வைக்கிற வரைக்கும் கூடவே உங்களை கையை பிடிச்சி கூட்டிட்டு போக போறாங்க. ஓகே, இந்த business ல நீங்க டெவலப் ஆகிறதுக்கு, உங்களுடைய கஸ்டமர்ஸை ஃபாலோ பண்றதுக்கு நீங்க தனியா வெப்சைட் கிரியேட் பண்றதோ, அதுக்காக தனியா சாஃப்ட்வேர் டிசைன் பண்றதோ ஒரு பைசா செலவு பண்ண வேண்டியது. ஏன்னா அதுக்கான ஆப் அப்ளிகேஷனையும் நம்ம கம்பெனியை உங்களுக்காக ப்ரொவைட் பண்றாங்க. இப்போ business க்குள்ள வந்துட்டீங்க, இந்த ப்ராடக்ட்லாம் வாங்கிட்டீங்க வியாபாரத்துக்காக. ஆனால் இந்த வியாபாரம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டுகள் ஒரு சிலது மூவ் ஆகலைன்னு வச்சுக்கலாமே. அப்போ என்ன பண்ணலாம்? ஆறு மாதம் உங்களுக்கு ஒரு கேரண்டி கொடுக்குறோம் கம்பெனியில். என்ன கேரண்டினா, எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு மூவ் ஆகுதோ அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கிறதுக்குண்டான ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி நம்ம கம்பெனியில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த business ல ஜெயிக்கிறதுக்காக, உங்களை டெவலப் பண்ணுறதுக்காக உங்கள் கூடவே எப்பவுமே ஒரு எக்ஸ்பர்ட் டாக்டர், அனுபவம் வாய்ந்த ஒரு நபர் கூட இருப்பார். ஐ மீன், நீங்கள் எப்பவுமே அவரோட கான்டாக்டில் இருக்கலாம். அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எப்பவுமே தயாராக இருப்பார். நீங்கள் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக கூட உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அவர் உங்கள் கூட இருப்பார். இதுக்காக நீங்கள் எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை. இதுவும் உங்களுக்கு deltas கம்பெனி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகே, பெனிஃபிட்ஸ் எல்லாம் கேட்டீங்க. இந்த business பண்ணணும்னு ஆர்வமாக இருக்கீங்களா? நீங்கள் இதில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் உங்களை ஜெயிக்க வைப்போம் நம்புறீங்களா? எங்கள் கூட டிராவல் பண்ண விரும்புறீங்களா? அப்படின்னா அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. என்ன கண்டிஷன் பார்க்கலாமா? அதாவது உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கணும், உங்களுக்கு தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கணும், உங்கள்கிட்ட ஒரு மூணு லட்ச ரூபா முதலீடு இருக்கணும், ஒரு ஆஃபீஸ் செட்டப். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் செட்டப் ஒரு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கணும். இவ்வளவுதாங்க இருந்துச்சுன்னா போதுங்க. உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோங்க.
வணக்கம், என்னோடய பேர் பரமசிவம், நாமக்கல் மாவட்டம். நான் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக deltas ஃபார்மாவுடைய ப்ராடக்ட்லாம் வாங்கி நிறைய பேர்த்துக்கு கொடுத்தேன். ayurveda பொருட்கள் நல்ல ரிசல்ட் வந்துச்சு. வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சமீபமாக வந்து பார்த்திங்கன்னா ஆரோ அதாவது ப்ரீமியம் ஆரோக்கியம் வெல்னஸ் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஸ்கீமை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நமக்கு நிறைய ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு உடனே நான் அதை எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஸோ அதை எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் எடுத்துட்டேன். ஒரு மூணு லட்ச ரூபா கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையும் நான் கட்டிட்டேன். ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டிலே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இந்தியாவிலே வந்து ரெண்டாவதாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குது. அது எனக்கு பெருமையாகவும் இருக்குது. நிறைய பேருக்கு நம்ம பொருள் ரீச் ஆகிட்டு இருக்குது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. வாங்கின எல்லாருமே பெஸ்ட்டு, சூப்பராக இருக்குங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து எல்லாமே நிறைய deltas ஃபார்மா வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப நல்லது, சூப்பராக இருக்குது. Thank you. Jai deltas.
Are you ready?